கிட்ட வாங்க. என்ன கிட்ட வாங்க வந்து
என் பேர் இலக்கியா. நான் நான்காவது போறேன். நான் Krishna Vidya matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், திருவண்ணாமலை. எனக்கு திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதும் தெரியும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடித்தேன். திருக்குறள் எல்கேஜியில் படிக்க ஆரம்பித்தேன். பதினஞ்சாயிரம் வாங்கிட்டேன் கலெக்டர் ஆஃபீஸ்.
இப்போ ஒரு நாலு அதிகாரம் என்ன?
அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வணங்கி வருதல் தானமுண்டும் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மீனின்று பொய்ப்பின் விரிநீர் மீன் உலகுக்கு உணவின்று உழலும் பசு. ஈரின் உழா உழவர் பொய்நெனும் மாரி வளங்குன்றிக்கா. எடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் தலை. விசும்பீர் துளியின் விரியின் அல்ல மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தெளிந்தேறி தானல்கா தாகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மறக்கும் நீர் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் மானம் வழங்காது எனின். நீரென்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானென்று அமையாது ஒழுகு.
இப்போ இளமாறன் வந்து அவனை அறிமுகப்படுத்திக்க போகிறான். அவன் ஒரு சொல்லு.
என் பேரு இளமாலை. நான் யூகேஜி படிக்கிறேன். கிருஷ்ணா வித்யா ஸ்கூலில் படிக்கிறேன்.
உனக்கு எத்தனை திருக்குறள் தெரியும்?
எனக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் தெரியும். தலைகள் வாழ்த்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனேகோள் பாலைவன் நத்தார் பல எனின் மனமிசை ஏகினார் மானணி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமே. இலானடி சேர்ந்தார்க்கு யானும் இடுமை இல. இடுசே இடுவினும் சேரா இறைவன் தொடுசே புகப்புயினாம் மாட்டு. கொள்வாயில் ஐந்து விட்டான் பொய்த்தீ ஒழுக்க நெய் நீடு வாழ்வார் தனக்கோமே இல்லாதான் தான் சேர்ந்த கல்லா. கொள்வாயில் நீண்டல் அரிது கோழி பொலி குணமிலவே இங்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் ஈண்டுவன் நீண்ட இறைவனடி சேராதார்.
அதிகாரம் நாற்பது. கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புன்னுரை கல்லாதவர். ஓப்ப தலை கூடி உள பிரிதல் அனைத்தும் புலவர் தொழில். உடையார் முன் இலார் பொறியே கற்றும் கற்றார் கரையவே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சான்றனும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒழுக்கத்து ஒழுகினும் நன்று. ஒழுகு தான் உற்ற ஒழுகு கற்ற கல்வி தாம் பயிலும் கற்றறிவு கேள்வியுறச் செய்யும் கல்வி ஒருவருக்கு மாடல மற்றவை.
இவ்வளோ வேகமாக போனால் யாருக்கும் எங்களுக்கெல்லாம் புரியாது, என்ன தவிர இந்த ஆசிரியர் பெருமக்கள் கூட அவ்வளோ வேகமாக போனீங்கன்னா தெரியாது. அதனால் நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். அடுத்தது நீங்கள் ஒரு அதிகாரம் சொல்லுங்கள். ஒரு அதிகாரம் சொல்லுங்கள்.
புணர்ச்சி மகிழ கண்ணுக்கே தூண்டுவித்துட்டை மூலமுண்டோய் கண்ணே உள்ள பிரிமனு பிறம் நைய தன்னோக்கி தானே மந்து தாமே மெத்த குயி இனிக்கோ தாமே கண்ணா முகத்து மீங்கி இருக்கும் குழுங்கா தன்னை தீய கற்ப வேட்டப்படி அமைய தோட்டக்கலை உயிரோடு வீட்டு கேள படிக்க மீன் நிலத்து தமிழ் என்று தம்பா துண்டா தாம முய்க்கு குயிலே பரமோக்கு ஊட உண்ட புனு தேவை கண் கூடிய பைத பைய ஐதாடி அடிமை கண்ணத்தை காம் செய்த செய்ய மாட்டோம்.
ஆனால் பல இடங்களில் புத்தகத்தை கொடுத்து சரியாக இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லுவோம். எங்கேயும் பார்த்து அவங்க அது அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து அதை தாண்டி வந்துட்டாங்க. அதெல்லாம் சோதிக்கிற இடம் அவங்களுக்கு கிடையாதுன்றதால சொல்கிறதில்ல. இப்போ நீங்கள் ஒரு அதிகாரம் சொல்லுங்கள்.
அதிகாரம் அதி அதிகாரம் நூத்தி ஒன்று. நன்றில் செல்வம் வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அத்துணன் செத்தான் செயற்கந்தது பொருளானாம் எல்லாம் என்று ஈயாதி வரும் மருளானாம் ஆனா திறப்பு ஈட்டம் எவ்வது இசை வேண்டா அளவர் தோற்றம் எனக்கு பொறை எச்சம் என்று என்னென்னும் கொள்ளால் ஒருவரான் அச்சப்படாதவன் கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் ஏதம் பெரும் செல்வம் தாம் துவான் தக்கார்க்கு ஒன்று ஈத்தல் இல்லாதான் அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதம் செல்வம் மிக்க நலம் தெற்ற நலம் தமையில் மூத்தற்று நச்சப்படாதவன் செல்வம் நடுவுறு நச்சு மரம் பழுத்தற்று அன்போடு தற்சற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிற சீருடைய செல்வ சிறுதுணி மாறி வார்க்குன்று அனைத்து உடைத்து.
இதில் எங்கேயாவது பிசிறு தட்டுன்னு பார்த்தா பட்ட மாட்டீங்க. ஏதாவது ஒன்று ஒரு சீர் விட்டுருவாங்க, இல்லை ஒரு மாற்றி சொல்லிடுவாங்க. இந்த அதிகாரத்துலேருந்து இன்னொரு அதிகாரத்தை போய் தொட்டு அங்கேருந்து இங்கே வருவாங்கன்னு பார்த்தாலும் வரமாட்டேங்கிறாங்க. அடுத்தது இளமாறன், நீங்கள் ஏதாவது ஒரு அதிகாரம் சொல்லுங்கள்.
செய் நன்றி அரிது செய்யாமல் செயலுடைக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சீதேனும் ஞாலத்தின் மான பெய்து பயன்தூக்கா செய்தவுடை நயன்தூக்கி அன்பை கைதி பெய்து தினத்துணை நன்றி செய்து பனை துணியா கொள்ள பயன் செய்வார். உணவை வாய்ந்தேன் உடவை உடவி செய்பட்ட சாதி வச்சு அருவக்க மாசற்ற கேணை துணைவர்க்க தும்பு துப்பாய நட்பு எழுமை எழுப்பக்கு உள்வ தம்கண் உள்நோர் துணைத்தவ நட்பு நன்றி மறுக்கடு நன்றன்று நன்று அல்லது அன்னை மறுக்கடு நன்று கொண்டன எல்லாம் செய்யும் அசைரோடு நன்று உலகெல்லாம் என்னெனி கொண்ட கூய் உண உயிரிலே சென்னணி கொண்ட மறுப்பு.
அருமை குழந்தைகளை மாற்றி மாற்றி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் சொல்லிடுவாங்க. இப்போ நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. இப்போ உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு அம்மா வந்துச்சு. வந்தவுடனே, ஐயா என்னய்யா பள்ளிக்கூடம் நடத்துகிறீங்க, என் பையன் ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கூட சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கிளாஸில் வந்து கேட்குது. ஏன் அவன் தெளிவாக நூறு வரைக்கும் சொல்லுவானே அப்படின்னா, பாப்பா சொல்லு ஒன்று ஊ அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஊ மூணு ஊ அப்புறம் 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 சொல்லும்போது நூறு வரைக்கும் சொல்லி முடிக்கிறான். குழந்தைகளை, இங்கே இருக்கிற பெற்றோர்களை, அந்த குழந்தை கூட நீங்கள் பயணம் பண்ணுங்க. அவன் நீங்கள் சொல்கிறத ஊங்கூட்டி கேட்குறீங்களான்னு பார்க்குறான், வேற ஒன்றும் இல்லை. அவன் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஊ அப்படின்னு சொல்லணும். அந்த அம்மா ஊன்னு சொல்ல மாட்டேங்குது. பெற்றுச்சு, பத்து மாதம் சுமந்து பத்துச்சு, ஒன்றரை வருஷம் பால் குடிச்சிச்சு, எல்லாம் பண்ணிச்சு. செல்ஃபோன் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் விளையாடுறதை பார்த்து நின்று ரசிச்சுட்டு கிடக்குது. இங்கே வந்து ஸ்கூலில் வந்து கேட்குது, அவனுக்கு இது தெரியல அது தெரியல, வேற என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னா வாழ்த்து பாடல் சொல்கிறா, சொன்ன உடனே சொல்கிறான். திருக்குறள் சொல்கிறா, சொன்ன உடனே சொல்கிறான். சரி அப்புறம் சொல்பா அப்புறம் சொல்பா. இப்போ நான் பார்த்தேன் பாரு, நீங்கள் என்ன கவனிச்சிருப்பீங்க, என்னை கவனிச்சிருப்பீங்க. அவன் எங்கெங்கெல்லாம் நிற்கிறானோ அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி விடணும். அந்த வண்டியை மேலே தள்ளி விட்டீங்கன்னா அது போய் சேர்ந்துடும். இதை தான் செய்யணும், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் அதில் இருக்கு. நம்ம என்னென்ன சொல்லி கொடுத்தோமோ அது எல்லாத்தையும் கேட்டு தானாகவே அந்த ஆழ்மனதில் போய் படிஞ்சிக்கும். அதை திருப்பி பின்னாடி பேசுகிறான் பாரு, கூட போகிறோம் பாரு, இப்போ கூப்பிட போகிறோம் பாரு, அவனை பின்னாடி பேசிக்கிறவன் யாரான்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் எல்லா குழந்தையுமே சிறப்பான குழந்தைகள் எல்லாருமே நூற்றுக்கு நூறு வாங்குவாங்க. என்னுடைய திருக்குறள் ஸ்டூடெண்ட் அத்தனை பேருக்குமே நான் என்ன பண்ணுவேன் கேட்டால், அவங்க பள்ளிக்கு போய் ஏதாவது ஒரு பாடத்தில் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்களா, நீ வாங்கியிருக்கியா அந்த பரிசு, வா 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 வா, எந்த பாடத்தில் வாங்கின, எப்போ வாங்கின அந்த பரிசு நான் கொடுப்பேன் உனக்கு சொல்லு.
சயின்ஸ் பாடத்தில் வாங்கினேன்.
வாங்கின எப்போ வாங்கினீங்க?
போ போன எக்ஸாமில்.
போன எக்ஸாமில் வாங்கினா அந்த பேப்பரை வாங்கி ஒரு தடவைக்கு நூறு தடவை விளக்கெண்ணெய் விட்டு பார்த்து திருத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுத்தோம். அது கை தட்டலாமாடா? சரி, எஸ்ஆர்எம்ஜி ஸ்கூல்ல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பசங்க படிச்சிருக்காங்க. அதில் மூணு பசங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு போய் கேட்டோடனே அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பத்து பசங்க இருக்காங்க, பத்து பசங்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் தரமாட்டோம், திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது முடிச்சுட்டு ஏதாவது ஒரு பள்ளி ஏதாவது ஒரு பரீட்சையில் ஏதாவது நூற்றுக்கு நூறு வாங்கியிருந்தா எத்தனை சட்டை வாங்கினாலும் அதுக்கு ஆயிரம் ரூபாய் எப்பயுமே கொடுப்போம். பத்தாவது வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் கொடுப்போம். இதை நாங்கள் வழக்கமாக வச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த பள்ளிக்கு போயிட்டு ஆயிரம் முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பொன்னாடை போட்டி கௌரவிப்போம். அவங்கள வந்து என்ன பண்ணுவோம், கல்வி இந்த வட்டார கல்வி அலுவலர்லேருந்து கல்வி அலுவலர்லேருந்து சிஓலேருந்து கலெக்டர் வரைக்கும் கொண்டு போய் அறிமுகப்படுத்தி, மந்திரி வரைக்கும் அறிமுகப்படுத்தி பெரிய பெரிய ஆளுங்களை எடுத்து மைக்கப்படுத்துவோம். இந்த குழந்தைக்கு இவ்வளோ தெரியுது அப்படின்னு. இந்த தொண்டு நாங்கள் வந்து காசு வாங்கி செய்கிறோமா? நானும் நண்பர் சம்பத் ஐயாவும் காசு வாங்கி செய்கிறோம் இல்லை. அவர் கை காசு போட்டு நிறைய செலவு பண்ணுவார், நான் கை காசு போட்டு நிறைய பண்ணுவேன். இதில் வந்து ஈகோலாம் பார்க்க மாட்டோம். எங்கள் பேர் எங்கள் பேர் இல்லையே, எங்களை முறைப்படி கூப்பிடலையே, எங்களை வந்து கூப்பிடலையே, அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டோம். நாம் செய்ய வேண்டியது அந்த பிள்ளைகளுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் வந்தோம். அந்த மாதிரி தான் செய்வோம். அதனால் இந்த மாதிரி அரிய வாய்ப்புகளை நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் தரமான கல்வியை பெற்று தரமான மதிப்பெண்களை பெற்று நீங்கள் மிகப்பெரிய பதவியை அடைந்து அப்போது இருக்கிற சமுதாயத்தை நீங்கள் கட்டமைத்து நன்றாக வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை. இன்னொரு சின்ன செய்தி மறந்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, இவங்க கிட்ட நீங்க திருக்குறளோட முதல் அடி கேட்கலாம். அவங்களே தானே சார் பேசுனாங்க, நான் ஏதாவது கேட்டிருப்பேன்னு நினைக்கக்கூடாது. முதலாவதாக இந்த வரிசையில் இருக்கேன்னு கேட்கலாம். கேட்பானுங்க, நீங்களே அப்படிதான் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. இதுல வில்லாடி வில்லன்லாம் இருக்கான், இவனை கூட பாருங்க. ஆ, ஒரு மைக் எங்கிட்ட கொடு. ஆ சொல்லு தம்பி, இதுல யாராவது
தொடங்கிறது.
கொடுங்க. இல்லை, அப்படியே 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 பேசிட்டு நான் கன்வே பண்ணிக்கிறேன். சொல்லுப்பா. இதுல யாராவது முதல் முதல் அடி, முதல் சீர், முதல் வார்த்தை மட்டும் சொல்லு. இரு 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 இரு, மைக் வேண்டாம், அப்படியே எழுச்சி சொல்லு, என் காது கேட்கும். சரி, இது ஜீரோ. அடுத்தது இந்த லைன், இந்த இதுல இருக்கிறவங்க யாராவது கேளு. இதுல ஏய், ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல யாரும் கேட்கறதில்லடா. ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல யாரும் கேட்கறது இல்லை. குரல்ல முதல் முதல் வார்த்தையை மட்டும் சொல்லு. இல்ல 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 வேணாம், கவனிங்க. நான் எதுக்கு கண்டுபிடிக்கிறேன் தெரியுமா? எந்த விதை முளைய போகுதுன்னு பாக்குறேன் நானு. நீங்க அதுக்குள்ளே தண்ணி ஊத்தலன்னா சொல்லுங்கண்ணே. வாடா ராஜா, நீ அன்னைக்கு வந்துடல, அங்க ஹெச்எம்முக்கு வந்துடல, வந்துடல, என்னை பார்த்துடல. சொல்லு, எந்த குரல் வேணும்? ஆ, கற்க சொல்லு.
கற்க கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அப்படியே தான் கற்க. வெரி குட். இவளுக்கு ஐம்பது குரலுக்கு மேல தெரியும். அப்புறம் இதுல யாராவது இதுல போயா கம்மியா கம்மியா கம்மியா. நீ கூட அன்னைக்கு வந்தல? ஆமா, இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்தாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. சொல்லு.
திருக்குறள்.
ம், முதல் குரல் மட்டும் சொல்லு. எந்த குரல் சொல்லு? எந்த குரல்?
அகர முதல.
அகர முதல, அகர முதல, அகர முதல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க
அவன்கிட்ட கொடு, இலக்கியம் அவன்கிட்ட கொடு.
சொல்லுவான். அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு, அவன் எல்லாம் பார்ப்போம். சொல்லு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க தக.
ஒழுக்கம்.
ஒழுக்கம் இருப்பதல்ல ஒழுக்கம் இல்வாமப்படும்.
இனி உளவாக.
இனிய ஒரு வாக்கு இருந்தாலும் கூட வணிகத்த காய் கவர்தற்கு.
இங்க வா, இங்க வா, இங்கெல்லாம் வர மாட்டியா? இங்க வந்த வேணாம். ஒன்று வச்சுக்கிறது வேற என்ன சொல்லுங்க.
தானம்.
தானம் தவம் இரண்டும்.
தானம் தவமில்லனும் தங்காவிய உலகு வானமலர். துப்பாக்கு துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய் தூமலை.
துப்பாக்கி துப்பாய் தீனா சுட்டப்புண்.
தீனா சுத்தப்பு உள்ளாட நாளாடே வாயினா சுத்தோடு.
வேண்டுதல் வேண்டாமை.
வேணுதல் வேணாமே இல்ல நடி தேனாக்கி ஆணும் இனிமேல.
அருமை குழந்தைகளை,
இருந்தோம்பி.
இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம்.
இருந்தோம்பி வாழ்வில்ல இருந்தோம்பி தலைப்படாதா.
அதுல இன்னொரு குறள் இருக்கு, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம்.
இந்த இல்வாழ்வதெல்லாம் தலைமை வேளாண்மை
ம், இருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. ஓகே, அப்புறம் வேற. இப்போ வந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு ஐயா வந்து சொல்லிட்டாங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்து ஆளுக்கு ஒரு குறள் கேட்கலாம், கேளுங்க வாங்க. ஊடுதல் காமத்திற்கு இன்பம்.
கூடுதல் காமத்துக்கு என்னும் அது துன்பம் கூடுமிங்க பெரி.
அருமை. நீங்க எல்லா விளக்கம்.
எல்லா விளக்கும் விளக்கல சான்றோருக்கு புரியா விளக்கே விளக்கு.
வெள்ளத்தனைய
வெள்ளத்தனைய மழை
மலர் நீட்டம் மாந்தர்க்கு
மழை நீத்தம் மன்றற்கு உள்ளத்தின் அய பெரி.
உள்ளத்தனையது உயர்வு. அடுத்தது எப்பொருள் யார் வாய்.
எப்பொருள் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சரியா? அதுவா இன்னொன்னா? அதுதானே வேற ஒண்ணா? சரி, ரைட்டு. நான் சொல்லுங்க. சிறப்பு ஈனம் செல்வமும் ஈனம்.
சிறுபயனும் செல்வமும் எனும் அறத்தின் உங்க ஆக்கும் எவனோ உயிர்க்கு.
அருமை. நீங்க நீங்க நன்றி மறப்பது. நன்றி மறப்பது
நன்றி மறப்படும் நல்ல
நன்றி அல்லது
நல்லது நன்றி மறப்படும் நண்பு.
நன்றிக்கு வித்தாகும்.
நன்றாக்கி விட்டாலும் நல்வழக்கம் தீவழக்கம் என்னும்
இடும்பை தரும்.
தரும்.
ஆ, நல்லா ஒரு கிளாப் பண்ணி கொடுத்துருங்க. சரியா? நீங்கள் கொடுக்கிற இந்த பள்ளியோட கையொலி இருக்கு பார்த்தீங்களா? வாழ்நாள் பூரா இந்த பள்ளிக்கு அதிகாரியாக வரும்போதோ இந்த மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவராக வரும்போதோ ஞாபகம் இருக்கணும். சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள் குழந்தைகளா. இந்த நல்லதொரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய இனிய நண்பரும் முன்னாள் ஆசிரியரும்
அவர் நிர்வாகி பேர் சொல்லுங்க. வடிவேல் முருகன் ஐயா.
சொல்றேன் சொல்றேன் நம்முடைய திருக்குறள் கூட்டமைப்பினுடைய இணை தலைவராகவும் இருக்கிற ஐயாவுக்கும், இந்த பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய தாளாளர், கரஸ்பாண்டன்ட், முதல்வர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், ஓட்டுநர்கள், தூய்மை பணியாளர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள், உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அடுத்த வருஷம் இந்த மாதிரி ரெண்டு குழந்தைகளை கண்டிப்பாக உருவாக்க வேண்டும், உருவாகுவீர்கள் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.